ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ka.na.subramaniam, ka.na.su என்று மரியாதையோடு அழைக்கப்படுகிற ka.na.su அவர்களுடைய பேரன்பு அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் கேட்க போறோம். ஒரு குடும்ப சுட்டி சிறுகதை கேட்கலாமா? இன்னைக்கு ஏதாவது நல்ல ராஜா ராணி கதை சொல்லு பாட்டி என்று சுந்தா பாட்டியின் மடிமேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் பண்ணினாள் சரோஜா. ராஜா ராணி கதையா? எனக்கு தெரிஞ்ச ராஜா ராணி கதை எல்லாத்தையும் உனக்கு சொல்லியாயிடுத்து என்றாள் சுந்தா பாட்டி. புதுசா ஏதாவது சொல்லேன் பாட்டி என்று சரோஜா உத்தரவிட்டாள். புதுசா எனக்கு ஒன்னும் தெரியாதேடி கண்ணு. உனக்கா தெரியாது? பொய் சொல்ற நீ என்றாள் சரோஜா ஆச்சரியத்துடன். இவ்வளவு பெரிய பாட்டி இப்படி பொய் சொல்கிறாளே என்று குழந்தைக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன பதில் சொல்வது என்று அறியாமல் சுந்தா பாட்டி சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பொய் சொல்லாத பாட்டி, ராஜாராணி கதை சொல்லு பாட்டி என்று சரோஜா மேலும் மேலும் வற்புறுத்தினாள். சுந்தா பாட்டி கதையை சொன்னாள். வெகு காலத்துக்கு முன் ஒரே ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு அழகிலே சிறந்த ஒரு ராணியும் அறிவிலே சிறந்த ஒரு மந்திரியும் இருந்தார்கள். வீரப்போர்கள் பல புரிந்து அவனுடைய முன்னோர்கள் ஜெயித்து கொண்டிருந்த பரந்த ராஜ்யமும் இருந்தது. அவனுடைய ராஜ்யத்திலே சுபீட்சம் குடிகொண்டிருந்தது. தாது வருஷத்திலே கூட அங்கே பஞ்சம் வருவது கிடையாது. மாதம் மும்மாறி பெய்தது. நிலங்கள் தக்க காலத்தில் சாகுபடி செய்யப்பட்டு செழித்து கொழித்தன. வருஷம் பூராவும் ஆறுகளும் நீர்நிலைகளும் நிறைந்திருந்தன. மழை வளமும் நில வளமும் கடல் வளமும் நிரம்பி செழித்து கொழித்தன. இவ்வளவு இருந்தும் அரசனுக்கும் அரசிக்கும் மந்திரிக்கும் மற்றுமுள்ள ஜனங்களுக்கும் மனசிலே பெரும் குறை ஒன்று இருந்தது. வெகு காலம் வரையில் ராஜாவுக்கு புத்திரனே பிறக்கவில்லை. ராஜாவும் ராணியும் செய்யாத தான தர்மங்கள் இல்லை, பூஜை புனஸ்காரங்கள் இல்லை. தங்கள் நாட்டு தெய்வங்களை மட்டுமின்றி கடல் கடந்து வந்திருந்த அந்நிய தெய்வங்களையும் பூஜித்து வேண்டிக் கொண்டார்கள். நாடெங்கும் பற்பல தெய்வங்களுக்கும் பற்பல கோயில்கள் கட்டுவித்தார்கள். பட்டினியும் பாரணையும் மாறி மாறி ஏற்றார்கள். கைலாசம் முதல் குமரி வரை உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஒரு கோடியிலும் மூழ்கி எழுந்தார்கள். புத்திரன் இல்லாத குறை தீரவில்லை. விதியுடன் போராடுவது வீண் என்று மனமுடைந்து அலுத்து போன சமயம் ஒரு கிழ ஜோசியர் வந்தார். அவர் எல்லா கிரகங்களையும் சரிவர பரிசீலனை செய்து பார்த்துவிட்டு சொன்னார், இன்னும் 2 வருஷத்தில் நீங்கள் இருவரும் குமரித்துறையில் நீராடிவிட்டு வருவீர்கள். திரும்பிய ஒரு வருஷத்தில் கோடி சூரியனைப் போல ஒளி வீசும் ஒரு பிள்ளை பிறப்பான் என்றார் ஜோசியர்.
ஜோசியருக்கு மன்னர் ஏராளமாக பொன்னும் வெள்ளியும் தானமாக கொடுக்க போனார். ஆனால் ஜோசியர் அவற்றை அங்கீகரிக்க மறுத்துவிட்டார். நவகிரகங்களை மேலும் பரிசீலனை செய்தார். ஏதோ சொல்ல வாயெடுத்தார். சற்று தயங்கினார். ஆவலே உருவாக நின்ற அரசர், தாராளமாக சொல்லுங்கள், தயங்க வேண்டாம், கிரகங்கள் என்ன சொல்கின்றன என்று கேட்டார். அப்படி பிறக்கும் அந்த குமாரனால் நீங்கள் கிழ வயதில் ராஜ்யத்தை இழந்து நாடோடிகளாக தேச சஞ்சாரம் செய்ய நேரிடும் என்றார் அந்த ஜோசியர். என்ன என்றார் அரசர். பிறகு என்று மீண்டும் கேட்டார். தங்கள் புத்திரன் இழந்துவிட்ட ராஜ்யத்திற்கு பதில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பரந்துள்ளதாக மக்களின் மனதிலே ஒரு சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார். அன்பு என்னும் நித்தியத்துவத்துக்கு புத்துயிர் கொடுப்பான் அவன் என்றார் ஜோதிடர். அண்டையில் நின்ற ராணிக்கு ஜோசியர் சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் புரியவில்லை. ஆனால் அவள் மனம் கனிந்து குளிர்ந்திருந்தது. அரசனுடைய முகமும் ஆனந்தத்தாலும் வியப்பாலும் மலர்ந்தது. தன் பொக்கிஷத்தில் இருந்து எல்லாம் அள்ளி ஜோசியர் கையில் கொடுக்க விரும்பினான் அரசன். மந்திரி தடுத்தார். ஜோசியரும் அங்கீகரிக்க மறுத்துவிட்டார். அக்கிழ ஜோசியர் சொன்னதையே வேதவாக்காக நம்பிக்கொண்டு ராஜாவும் ராணியும் புது உற்சாகத்துடன் வாழ்க்கை நடத்தினார்கள். கிழவர் சொன்னபடியே நடக்கவும் நடந்தது. உலகத்தில் உள்ள ஒளியெல்லாம் திரண்டு உருவெடுத்து வந்தது போல அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவனை சீராட்டி பாராட்டி வளர்த்தார்கள் ராஜாவும் ராணியும். ராஜகுமாரனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து பெரியவனானான். அரச குமாரர்களுக்கு ஏற்ற எல்லா கலைகளையும் அவன் நன்று கற்றுணர்ந்தான். யானையேற்றம், குதிரையேற்றம், வில்வித்தை, வாள்வித்தை எல்லாவற்றிலுமே நல்ல தேர்ச்சி பெற்று அவன் பதவியினால் மட்டுமின்றி பலத்திலும் அறிவிலும் பயிற்சியிலும் தேசத்திலேயே முதல்வனானான். அவனுக்கு வயதை மீறிய ஞானமும் அறிவும் இருந்தன. தங்களிடையே இரண்டாவது ராமன் அவதரித்து விட்டான் என்று எண்ணி மக்கள் அவனை போற்றி புகழ்ந்தார்கள். வேட்டையாடுவதும் வில்வித்தையும் மல்யுத்தமும் ராஜகுமாரனுடைய மனதுக்குகந்த பொழுதுபோக்குகளாக இருந்தன. அப்படி இருக்கையில் ராஜாவுக்கும் ராணிக்கும் வயதாகி கொண்டிருந்தது. ராஜகுமாரனுக்கும் கல்யாண வயது வந்துவிட்டது. அவனுக்கு தக்க பெண்ணாக பார்த்து கல்யாணம் செய்து வைத்துவிட்டு பின்னர் நாட்டுக்கு அவனை மன்னனாக முடிசூட்டி விட்டு தாங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ராஜாவும் ராணியும் விரும்பினார்கள். ராஜகுமாரனின் புகழ் அழகன் என்றும் வீரன் என்றும் அறிஞன் என்றும் நாடெங்கும் பரவியிருந்தது. 52 தேசத்து அரசர்களும் அவனுக்கு தங்கள் தங்கள் பெண்ணை கொடுத்து சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ராஜகுமாரத்திகளின் சித்திரங்களை தீட்டி தூதுவர்களிடம் கொடுத்து அனுப்பி ஓலைவிட்டார்கள். சித்திரங்கள் எல்லாமே அழகாகத்தான் இருந்தன என்று பட்டது ராஜகுமாரனுக்கு. ராஜகுமாரிகளை நேரில் பார்த்தாலும் அழகாகத்தான் இருப்பார்கள். ஓர் இருவரின் சித்திரம் அதி அற்புதமான அழகை காட்டியது.
ஆனால் அவர்களில் யாரிடமும் ராஜகுமாரனின் மனம் செல்லவில்லை. இதை தன் தகப்பனாரிடமும் மந்திரியிடமும் ராஜகுமாரன் ஒளிக்காமல் சொல்லிவிட்டான். வேடிக்கையாக அவன் மேலும் சொன்னான், இந்த 52 தேசத்து ராஜகுமாரிகளையுமே கல்யாணம் பண்ணி கொண்டு விட நான் தயார், நீங்கள் அப்படி விரும்பினால். ஆனால் அவர்களில் யாரிடமும் என் மனம் ஈடுபடாது என்பது மட்டும் நிச்சயம். அரசன் வருந்தினானே தவிர தன் பிள்ளையை வற்புறுத்தவில்லை. இதற்கிடையில் ராஜகுமாரன் அடிக்கடி தனியாகவும் வேடுவர்களுடனும் வேட்டையாட காட்டுக்கு போய் வந்து கொண்டிருந்தான். இப்படி அவன் ஒரு தரம் தனியாக போய்விட்டு திரும்பி வரும் பொழுது தனியாக வரவில்லை, ஓர் அழகியையும் உடன் அழைத்து வந்தான். அந்த அழகியின் கண்கள் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருப்பானேன். தவிரவும் அவள் அழகை வர்ணிப்பது என்பது கவிகளால் கூட ஆகாத காரியம். அவ்வளவு அழகி அவள். இவளையேதான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றான் ராஜகுமாரன். அரசன் எதுவும் தடுத்து கூறவில்லை. ஆனால் அந்த அழகியார், தன் மகன் எங்கே, எப்படி அவளை சந்தித்தான் என்பதை அறிய முயன்றான். காட்டில் ஒரு தடாக கரையில் அவள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்ததைக் கண்டு தேற்றி ராஜகுமாரன் அவளை அழைத்து வந்திருந்தான். அவளை பற்றி வேறு ஒரு விவரமும் அவனுக்கும் தெரியாது. ஆனால் இவள்தான் என் துணைவி என்று என் மனம் அங்கீகரித்து விட்டது, அவ்வளவுதானே வேண்டியது என்றான் அவன். ராணி அந்த அழகியையே விசாரித்து பார்த்தாள். அந்த பெண் வாயை திறக்கவே இல்லை. ராணிக்கு தாழ்ந்து நமஸ்காரம் செய்துவிட்டு குனிந்த தலை குனிந்தபடியே ஒதுங்கி நின்றாள் அவள். அந்த அழகி ஊமையோ என்று ராணிக்கு சந்தேகம் தோன்றிவிட்டது. ஆனால் சந்தேகத்திற்கு அவசியமில்லை. மாலையில் வீணையை மீட்டிக்கொண்டு அந்த அழகி சரஸ்வதியே போல வீற்றிருந்து இனிய கீதங்களை இசைத்தாள். அந்த கீதங்கள் கேட்போர் காதில் தேவகானமாக ஒலித்தன. கேட்பவரை ஆனந்தமயமான ஒரு புது உலகிலே கொண்டு போய் சேர்த்தன. கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. காட்டுக்கு வேட்டையாடப் போவதையும் மல்யுத்தங்களில் ஈடுபடுவதையும் அரசகுமாரன் நிறுத்திவிட்டான். ஆற்றங்கரையிலே அழகான வசந்த மாளிகையை நிர்மாணித்துக் கொண்டு தன் காதலியுடன் இன்ப கடலிலே மூழ்கிவிட்டான். 60 நாளிகையும் அங்கே இன்னிசையும் நடனமும் கதையும் கவிதையும் தான். ராஜ்ய காரியங்கள் எல்லாம் கிழராஜாவின் மேற்பார்வையில் மந்திரியின் திறமையால் ஒழுங்காகவே நடைபெற்று வந்தன. எனினும் ராஜாவும் ராணியும் மந்திரியும் பல வருஷங்களுக்கு முன் கிழ ஜோசியர் சொன்ன வார்த்தைகளை எண்ணி துக்கம் கொண்டனர். ஜோசியரின் வார்த்தைகள் பலிக்கும் காலம் வந்துவிட்டது போல இருக்கிறதே என்று அஞ்சி துணுக்குற்றனர். நடப்பது நடக்கட்டும், நடந்தே தீரும் என்று எண்ணி அவர்கள் தங்களையே தேற்றிக் கொண்டார்கள். எனினும் அரசகுமாரனின் மனதை சரியான வழியில் திருப்ப அவர்கள் தங்களால் ஆன முயற்சிகளையும் செய்யாமல் இல்லை. இன்பம் திகட்டி இருந்த ஒரு சமயம் ராஜகுமாரனை வேட்டையாட காட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். சித்த பிரமை பிடித்தவன் போல, மனதை எதிலோ பறிகொடுத்தவன் போல சுய ஞாபகம் இல்லாமல் வந்தான் அவன். ஆனால் வேட்டை ஆரம்பித்ததும் அவன் மனம் சற்றே மாறுவது போல் இருந்தது. ஒரு மானை துரத்தி போய் அதை எய்து வீழ்த்த ஒரு அம்பை வில்லில் பூட்டினான். அந்த நிமிஷமே விதி குறுக்கிட்டது. மேலும் தெய்வத்தின் தூண்டுதலால் ஓடிக்கொண்டிருந்த மான் சுபாவத்திற்கு மாறாக நின்று திரும்பி ராஜகுமாரனை பார்த்தது. அதன் பார்வை அவனுடைய இதயத்தை பிளப்பது போல இருந்தது. வில்லும் வில்லில் பூட்டிய அம்பும் கை நழுவி காலடியில் விழுந்துவிட்டன. அவற்றை திரும்பவும் ராஜகுமாரன் எடுக்கக்கூட இல்லை. அந்த கண்கள் அவள் கண்களேதான் என்று ராஜகுமாரன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டது அண்டையில் நின்றவர்கள் காதில் விழுந்தது. மான் தப்பி ஓடிவிட்டது. அதற்கு மேல் அரசகுமாரன் வேட்டையில் கலந்து கொள்ளவில்லை. சித்தத்தையும் சிந்தனையையும் பறிகொடுத்தவன் போல அவன் இன்ப மாளிகை திரும்பினான். அவன் கண்களிலே அன்பு ஒளி நிறைந்திருந்தது. அவன் உள்ளத்திலே ஆனந்தம் நிறைந்திருந்தது. கால கிராமத்தில் அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அன்பு பிணைப்பு அவன் நெஞ்சத்தை இன்னும் இறுக்கி பிடித்தது. ஒரு காலத்தில் முரட்டு மல்லர்களின் குத்து வரிசைகளில் ஈடுபட்டு நின்ற அவன் இப்பொழுது மல்லிகை புஷ்பம் போன்ற மிருதுவான சிறு கரங்களுடன் மல்லுக்கு நின்றான். கிழ அரசனும் அவன் தேவியும் ஜோசியனின் வார்த்தைகளை எண்ணி எண்ணி துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் மறதி என்ற ஆறுதல் கிடைத்தது சில சமயம். குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆவதற்கு முன்னரே தெற்கே இருந்து ஒரு செய்தி வந்தது. பெரும் படையை திரட்டிக்கொண்டு பகை மன்னன் ஒருவன் படையெடுத்து வந்து கொண்டிருந்தான். ராஜகுமாரன் பழைய போர் லட்சியங்கள் தன் உள்ளத்திலே கொதித்து எழுந்து மூள ஒரு பெரும் சேனையுடன் பகைவனை எதிர்த்துச் சென்றான். 8 மாதங்கள் கடும் போர் செய்து வெற்றியும் பெற்றான். ஆனால் ஜெயலட்சுமியின் கோயிலில் வெற்றி விழா கொண்டாடி பூஜை செய்யும் போது அரசகுமாரன் இனி தான் யுத்த காரியத்தில் ஈடுபட மாட்டேன் என்று ஜெயலட்சுமியின் சந்நிதியிலேயே பிரதிக்ஷை செய்துவிட்டான். கிழ மந்திரியும் அரசனும் இந்த திடீர் பிரதிக்ஷையை கேட்டு திடுக்கிட்டார்கள். ஆனால் அரசகுமாரனின் காதலி மட்டும் நன்று என்றாள். நான் வந்த காரியம் பூர்த்தியாக இன்னும் சில நாட்களே உள்ளன போலும் என்று தனக்குள் கூறிக்கொண்டார். இரண்டொரு வருஷங்களுக்குள்ளாகவே நாலா பக்கங்களிலிருந்தும் பகைவர்கள் படை திரட்டி கொண்டு நமது அரசனை எதிர்த்து வந்துவிட்டார்கள். அரசன் கிழவர், அரசகுமாரனோ போர் தொழில் செய்வதில்லை என்று பிரதிக்ஷை செய்துவிட்டான். நாடு சிறிது சிறிதாக பகைவர் வசம் ஆகிக் கொண்டிருந்தது. என் ராஜ்யத்தை தானே அவர்கள் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார்கள், எடுத்துக்கொள்ளட்டுமே. இதற்காக ஏழை மக்களையும் போர் வீரர்களையும் துன்புறுத்துவானேன்? நான் என்றுமே இந்த ராஜ்ய விஷயங்களில் இருந்து விடுபட்டு நின்றவன்தான் என்றான் ராஜகுமாரன். பிரியே, உனக்கு ஏதாவது ஆட்சேபம் உண்டோ? நமது நாட்டை அவர்களிடம் ஒப்பித்து விட்டு வெளியேற என்று கேட்டான் அவன். ஆட்சேபமா? எதற்கு?
வில்லும் வித்தையும் ராஜ்யமும் என்றும் நமது அன்பிற்கு குறுக்கேதானே நின்றன என்றாள் அவள். தானாகவே தன் ராஜ்யத்தை தன் பகைவர்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டு அவன் வெளியேறிவிட்டான். அதற்கு பின்னர் அவன் வெகுநாள் உயிருடன் இருந்தான். கடைசி வரையில் தான் செய்தது அசாதாரணமான காரியம் என்றே அவனுக்கு தெரியவில்லை. சாதாரண மனிதன் தன் மனைவியிடமும் குழந்தையிடமும் காட்டும் அன்பே தன் காரியத்துக்கெல்லாம் அடிப்படையானது என்று அவன் நம்பியிருந்தான். ஆனால் அவன் காதலி தெய்வாம்சமானவள் என்று ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள். அன்பு தேவியே அவ்வடிவு எடுத்து வந்து அவனை ஆட்கொண்டு அடிமைப்படுத்தி விட்டாள் என்று சொல்லிக் கொண்டார்கள். கணவன் இறந்தபோது ஒரு துளி கண்ணீர் கூட வடிக்காமல் அவள் நாம் இருத்தலும் வாழ்தலும் பூராவும் வியர்த்தமாகி விடாது என்று சொல்லிவிட்டு அந்தர்த்த யானமாகிவிட்டாள் என்று ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள். சொல்லியது மட்டுமல்ல, நம்பவும் நம்பினார்கள். பேரன்புக்கு பெரும் உதாரணமாக அவனை கவிகள் பாடினார்கள். சாதாரண மக்கள் அவனை போற்றி புகழ்ந்தார்கள். ஆனால் நாளடைவில் அவன் பெயர் கூட மக்கள் மனதிலிருந்து அகன்று விட்டது. கதை சரியாக புரியவில்லையே என்றேன் நான். உனக்கு என்னத்தரா புரியும்? புரியாதுதான், ஆனா குழந்தைக்கு புரிஞ்சிருக்கும். சரோஜா, உனக்கு புரிந்ததோ என்றாள் சுந்தா பாட்டி. ஆ என்றாள் சரோஜா. பேரன்பு சிறுகதை முற்றும். இந்த கதை 1955ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். ஸோ அன்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பேரன்பு அப்படிங்கிறது வந்து பல பல படிகள் அன்பை விட தாண்டினது, அது மேல மேல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஒரு சரித்திர கதை மூலமா சொல்லியிருக்காங்க. ஆனா முடிவு உங்களுக்கு புரியல அப்படின்னு கேட்டாலும் இந்த குழந்தைக்கு சரோஜாவுக்கு புரிஞ்சிருக்குன்னு சுந்தா பாட்டி சொல்றாங்க. ஆனா நமக்கு அந்த முடிவு என்ன சொல்லுது அப்படிங்கறது நமக்கு புரியுதா, நமக்கு புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே ka.na.su அவருடைய நிறைய சிறுகதைகள்ல சுந்தா பாட்டி ஒரு முக்கியமான கேரக்டரா வருவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்ற மாதிரியோ அல்லது இளையவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியோ வந்துட்டு இருப்பாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா லட்சுமி அவர்கள் எழுதின கதைகள்ல, நாவல்கள்ல பாத்தீங்கன்னா சாரதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்துட்டே இருப்பாங்க. அது மாதிரி இவருக்கு வந்து பிடிச்ச ஒரு கேரக்டர் சுந்தா பாட்டி. ஓகேவா? இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.